மீண்டும் கன்னங்குறிச்சி வித்யா மந்திர் ஸ்கூல் பக்கத்தில் பட்ஜெட் ஃப்ளாட், ஒரு ஆயிரம் சதுரடி பட்ஜெட் ஃப்ளாட் வந்து இன்றைக்கி ரிவ்யூ பண்ண போகிறோம். புதியேரி போகிற மெயின் ரோட் பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. வீடு மற்றும் வீட்டுமனை வாங்கணுங்கிறது எல்லாத்துடைய கனவு. அந்த கனவை நினைவாக்கும் விதமாக நம்மளுடைய சேனலில் டெய்லியும் ஒரு வீடியோ வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வீடியோ உங்களை வந்து ரீச் ஆகணும்னா சேலம் பெஸ்ட் ப்ராப்பர்ட்டி சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நேற்று இதே லொக்கேஷனில் வித்யா மந்திர் ஸ்கூல் பக்கத்தில் ஆயிரத்தி ஐநூறு சதுரடி ஒரு ஃப்ளாட் வந்து ரிவ்யூ பண்ணியிருந்தோம். அதில் நிறைய பேர் வந்து கம்மியான சதுரடியில் ஆயிரம் சதுரடியில் ஃப்ளாட் கேட்டிருந்தீங்க, ஒரு பட்ஜெட்டில் வேணும் அப்படிங்கிறதுக்காக. அவங்களுக்காகவே இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி இன்றைக்கி கொண்டு வந்திருக்கேன். இந்த வீட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ஆயிரம் சதுரடி இருபத்தி அஞ்சுக்கு நாற்பதுங்கிற அளவில் வந்திருக்கு. அதுவும் கார்னர் வீட்டு மனையாகவே வந்திருக்கு. கிழக்கு தெற்கு கார்னர் வீட்டு மனை, Fully residential area, வீடுகள் மத்தியில் அமைஞ்சிருக்கு. உடனடியாக வீடு கட்டி இருக்கிறதுக்கு ஏற்ற இடம் இது. அப்ரூவ்டோடவே வந்திருக்கு, டிடிசிபி அப்ரூவ்டோடவே வந்திருக்கு. புதியேரி போகிற மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. கன்னங்குறிச்சியில் பட்ஜெட்டில் வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கிடைக்காத பட்சத்தில் இந்த மாதிரி கம்மியான சதுரடிகளாக நிலத்தை வாங்கி உங்கள் பட்ஜெட் தகுந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ட்ரீம் ஹோமை கட்டிக்க முடியும். கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டியெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. வீடுக பாருங்கள் எவ்வளோ மெயினில் அமைஞ்சிருக்குன்னு. நம்மளுடைய சேனலில் எப்பவும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான், வீடு வாங்குறதுக்கு என்ன ஒரு முக்கியத்துவம் தரீங்களோ அதே முக்கியத்துவத்தை எம்டி லேண்டு வாங்குறதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. லேண்டு தான் நாளுக்கு நாள் விலை இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது.